சிங்கம் மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்த ஆள் கடைசி ரெண்டு மாதம் ஏறத்தாழ பைத்தியம் பிடிக்கிற நிலைமைக்கு போயிட்டார். காவியெல்லாம் கட்டிக்கிட்டு கா காஷாயமெல்லாம் கட்டிக்கிட்டு சாமியார் மாதிரிலாம் உட்காந்துக்கிட்டு நானே கடவுள் நானே இதாயிட்டேங்கிற மாதிரி புத்தி பேதலிச்சு பேசுகிற அளவுக்கு போயிட்டார்.
மீட்டிங்ல கூட சிரிக்கல சார், அமைதியாக தான் இருந்தாரு.
அவரால் முடியல. வெற்றின்னு சொல்லி அவரை கொண்டு போய் உட்கார வச்சிருக்கீங்க, அவருக்கு நல்லா தெரியுது நெருப்பு மேலே உட்காந்துருக்கோன்னு தெரியுது. மோடியினுடைய இந்த தோல்விக்கு மிக முக்கிய காரணம் ஆதித்யநாத் தான்.
ம்.
உத்தரப்பிரதேசத்தில் ஏன் தோத்துச்சு?
யோகி பார்த்த வேலையா?
வேற என்ன எங்களுக்கு தெரியும்.
நீங்க ஏன் சசிகலா வரணும்னு பர்டிகுலர் இன்சிஸ்ட் பண்றீங்க?
இதுதான் காரணம்.
ம்.
நம்ம ஊருக்கு தேவை வந்து ஒரு குடும்பமே இல்லாத ஒரு ஒருத்தர், குழந்தை குட்டி இல்லாத ஒருத்தர், பெண்ணாக இருந்தாக்கா நம்ம பெண்களுடைய ஓட்டு அப்படியே வந்துடுதுங்க.
ம். அப்ப விஜயும் சீமான் அவர்களும் இணைந்தால் வெற்றி பெறுவது கடினம் சொல்ல வரீங்களா?
கடினம்னு நான் சொல்ல வரல, ட்ரை பண்ணட்டும் தான் சொல்றேன்.
ஆ. ம். வாய்ப்பு இருக்கா?
இல்லை ட்ரை பண்ணட்டும், பட்டாதான் தெரியும்.
ம்.
பாங்க பட்டு படட்டுங்க.
ம். Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் dr kantharaj அவர்கள். வணக்கம் சார். நாற்பதுக்கு நாற்பது என்று திமுக வென்றிருந்தாலுமே அவங்களுடைய ஓட் பர்சன்ட் வந்து கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் வந்து குறைஞ்சிருக்கு. இதற்கு பின்னணியில என்ன சொல்றாங்கன்னா, திமுக முக்கிய நிர்வாகிகள் விலை போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
ஆறு பர்சன்ட் குறைஞ்சிருக்குது.
ம்.
அவங்க எத்தனை இடத்துல போன தடவை நின்னாங்க, இத்தனை இத்த போய் எத்தனை இடத்துல நின்னாங்கங்கிற கணக்கெல்லாம் இல்லையா?
போன தடவை ரெண்டு தடவை ரெண்டு சீட்டு கம்மியா இருக்கான்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான். அதுக்கு தகுந்த மாதிரி ஓட்டு குறைஞ்சிருக்குது.
ம். ம்.
தேர்தல் ஆணையம் இப்படி தாங்க போன தடவை சொல்லுச்சு, திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வந்து அஞ்சு பர்சன்ட் தான் வாக்கு வித்தியாசம் அப்படின்னு சட்டமன்ற தேர்தலில்.
ம். ம்.
எப்படி எடுத்தாங்கன்னா, அதிமுக கூட்டணியை மொத்தமாக எடுத்துக்கிட்டாங்க, திமுகவில் வந்து கூட்டணியை பிரிச்சுட்டு திமுக மாத்திரம் வாங்கின ஓட்டு எடுத்துக்கிட்டாங்க.
ம். ம்.
ரெண்டுக்கும் பார்த்தாக்கா அஞ்சு பர்சன்ட் தான் வித்தியாசம்னு சொல்லி ஒரு கணக்கு கொடுத்துச்சு. அதான் திமுகவுக்கு ஆதரவு இல்லைன்னு காட்டுறதுக்கு பார்த்துச்சு.
ம். ம்.
யாரை ஏமாத்த பார்த்த? கடைசியில் நீ உன்னை ஏமாத்திக்கிட்ட. இன்னைக்கு இப்போ என்ன தெரிஞ்சது இந்த தேர்தல் முடிவுகள் என்ன தெரிஞ்சது? தேர்தல் ஆணையத்தை கட்டுக்குள்ளார வச்சாக்கா பாஜக காலிங்கிறது புருவாகி போச்சு. இல்லை, சிங்கம் மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்த ஆள் கடைசி ரெண்டு மாதம் ஏறத்தாழ பைத்தியம் பிடிக்கிற நிலைமைக்கு போயிட்டார். காவியெல்லாம் கட்டிக்கிட்டு கா காஷாயமெல்லாம் கட்டிக்கிட்டு சாமியார் மாதிரிலாம் உட்காந்துக்கிட்டு நானே கடவுள் நானே இதாயிட்டேங்கிற மாதிரி புத்தி பேதலிச்சு பேசுகிற அளவுக்கு போயிட்டார்.
மீட்டிங்ல கூட சிரிக்கல சார், அமைதியாக தான் இருந்தாரு.
அவரால் முடியல. இந்த இந்த வெற்றின்னு சொல்லி அவரை கொண்டு போய் உட்கார வச்சிருக்கீங்க, அவருக்கு நல்லா தெரியுது நெருப்பு மேலே உட்காந்துருக்கோன்னு தெரியுது.
ம்.
எப்போ என்ன ஆக போகுதுன்னு யாருக்கு தெரியும்? நினைச்சதை சாதிச்சாருங்க. ரெண்டு பயங்கரமான துவாரபாலகர்கள், சாதாரண ஆள் இல்லை. இதுக்கு ஆட்சியே வேணாம். இன்னும் இப்போ தான் பார்க்கும்போது ரெண்டு பேர் அப்படியே யமக்குங்கிற நாட்டை நிற்கிறாங்க, நடுமத்தில் மோடி இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதுதான் அவருடைய நிலைமை.
என்டிஏ மீட்டிங்ல பாத்தீங்கன்னா மோடி பேசுறாரு. அப்ப பாத்தீங்கன்னா யோகியா சரி, நிதின் கட்கரியா இருக்கட்டும், இரண்டு பேருமே சோகமா இருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன? பின்னணியில என்ன யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
மோடியினுடைய இந்த தோல்விக்கு மிக முக்கிய காரணம் ஆதித்யநாத் தான்.
ம்.
உத்தரப்பிரதேசத்தில் ஏன் தோத்துச்சு?
யோகி பார்த்த வேலையா?
வேற என்ன?
ம்.
அவரை வந்து பழி வாங்கணும். நீங்க முதல்ல பிரதம மந்திரி பதவிக்கு மோ மோடி நிற்க கூடாதுன்னு சொ நிதின் கட்கரியும் ஆதித்யநாத்தும் சொன்னாங்க.
ம். ம்.
நிதின் கட்கரி மேலே உடனே ஒரு சிஏஜி அறிக்கை வெளியிட்டு அவரை ஒன்றரை லட்சம் கோடி ரூபா ஊழல் பண்ணவன்னு சொல்லி அவரை ஓரம் கட்டிங்க.
ம்.
ரெண்டு இடைத்தேர்தல் நடத்தி ரெண்டு இடைத்தேர்தலையும் அட்ரஸ் இல்லாமல் ஆதித்யநாத்தை தோக்க வச்சு ஜாக்கிரதை நீங்க பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. சரி வா அப்படின்னு உத்தரப்பிரதேசத்தில் காலி பண்ணிட்டாங்க. அதுதானுங்கள முக்கியமான இடம் உங்களுக்கு.
தன்வினை தன்னை சுடும் என்ற மாதிரி மோடிக்கு வருதுன்றீங்களா?
அவ்வளோதான். உள்குத்து உள்குத்து ஆரம்பமாயிடுச்சு.
ம்.
இதையெல்லாம் வச்சுக்கிட்டு பார்க்கும்போது தான் எத்தனை நாளைக்கு பாஜகவினுடைய எம்பிக்களாக இருக்கவங்க எத்தனை எத்தனை நாளைக்கு பா மோடியோட ஆதரவில் இருக்க மோடி ஆதரிக்க போகிறாங்கங்கிறது ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
இந்த பக்கம் வர்றேன், இந்தியா கூட்டணியை நீங்கள் வந்து அவ்வளோ இப்போ சந்தோஷத்தில் இருக்கக்கூடாது.
ம். ம்.
ஏன்னா ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சு முடிச்சதுக்கப்புறம் பாஜக பக்கம் வேலை போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்காரன்.
ம்.
இந்த அளவு அவங்க வேலை போக மாட்டாங்கன்னு என்ன இருக்குது? அதுவும் இருக்குல்ல.
ம். ம்.
ஆக ஆயாராம் காயாராம்னு சொல்லுவாங்க.
ஐந்து வருஷம் நிலைக்கும்னு நினைக்கிறீங்களா ஆட்சி?
இடைத்தேர்தல் இடையிலேயே போனால் ஆச்சரியப்பட மாட்டேன்.
ம்.
மைனாரிட்டி அரசு இன்னொரு தரப்பு பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருக்கணுங்கிறது எத்தனை நாளைக்கு நடத்த முடியும்?
ம்.
மாநில அரசாங்கங்களை நடத்தலாம், மத்திய அரசாங்கத்தை வந்து மைனாரிட்டி வச்சுக்கிட்டு நடத்துறது அவ்வளோ சுலபம் கிடையாது. பல்வேறு பிரச்சனைகள் வரும். ஆகிய இன்டர்நேஷ்னல் லெவலில், டிஃபென்ஸ் லெவலில், அந்த பாதுகாப்பு லெவலில், உள்துறை உள்நாட்டு இதில் இதெல்லாம் வச்சு நீங்கள் பார்க்கும்போது அபரிமிதமான சக்தியை இதை அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இருக்கிற இடத்துல மைனாரிட்டி அரசாக இருக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது.
ம். ம். ஃபர்ஸ்ட் மாதிரி மோடிக்கு அந்த பவர் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இவங்க விட மாட்டாங்கங்க.
ம். சந்திரபாபு நாயுடும் நிதின் நிதிஷும்.
எனக்கு என்ன அப்படின்னு தானே கேட்பாங்க.
ம்.
சும்மாவா வந்து உங்களை சப்போர்ட் பண்ணுவேன், உங்களை தூக்கி உட்கார வைக்கிறது எனக்கு என்ன லாபம்?
கரெக்டு தான். ம்.
இந்த கேள்வி தானே இருக்கும். ரெண்டு பேரும் அரசியல் இது பண்ண ஆட்கள்.
ம்.
நிதிஷ்குமார் ஏற்கனவே உங்களை வந்து பீகாரில் ஒரு தண்ணி காட்டியிருக்காரு, காட்ட மாட்டாரு என்ன நிச்சயம்?
ம்.
அவரே இப்போ ஒரு மூணு மாதம் கழிச்சு ஆ
அவர் ஸ்பெஷலிஸ்ட், அதில் அதை ஸ்பெஷலிஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட் அவர்.
ஆமாம், ஏற்கனவே உங்களுக்கு தண்ணி காட்டியிருக்காரு, அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்குது.
ம். ம்.
அதில் தானே அவர் பயந்து போய் உட்காந்துங்க. மூஞ்சில மோடி மூஞ்சில சி சிரிப்பையே காணும். இதான் இன்னைக்கு தான் போட்டிருக்காங்க, ஐம்பத்தாறு இன்ச்சு இருபது இன்ச்சா சுருங்கி போச்சுன்னா.
ம்.
அது இது ஒரு ப ஒரு பயங்கரமான சுச்சுவேஷன்.
ம்.
ஜெயிச்சிருக்காரு, மைனாரிட்டி அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லும்போது நீங்கள் வந்து அந்த ஓம் பிர்லா இந்த தடவை உட்காந்துக்கிட்டு அப்படியே வாய்ஸ் ஓட்டு போட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு அச்சா ஹே பகுத் ஹே பைட்டோ ஹே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டு போக முடியாது.
ம். ஓகே. ம்.
இன்றைக்கி ஸ்பீக்கர் போஸ்ட்டே அவங்க கேட்டு வாங்கிட்டாங்கன்னா பல விஷயங்கள் மோடி பதில் சொல்ல வேண்டியிருக்கும்.
ம்.
நாடாளுமன்றத்துக்கே வரல அவர், பத்து வருஷமாக அவர் வந்ததே கிடையாது.
ம்.
இந்த இடம் அந்த மாதிரி நான் இருக்க முடியாது, வந்து தான் ஆகணும்.
ம்.
நினச்சா ஃபாரின்ல இருந்துக்கிட்டு இருந்தார், யார் நினச்சா தான் இந்தியாவுக்கு வந்தார்.
ம்.
இப்போ அப்படி இருக்க முடியாது. இப்போ ஃபாரினில் சுற்றிட்டு இருக்கும்போது உங்கள் ஆட்சி போயிடுச்சுன்னு சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் இருக்குல்ல, கண்ணு குத்தி பாம்பாட்டம் பக்கத்துலேயே இருந்துக்கணும்.
ம்.
அவன் கழுத்த இருக்க போகிறானா இல்லை கூட இருக்கவனை கழுத்த இருக்க போகிறான்னு நமக்கு தெரியாத சுச்சுவேஷன் இன்னைக்கு.
ம்.
இவ்வளோ கஷ்டத்தில் அவர் உட்காந்துருக்காரு. இவ்வளோ நம்ம சொல்கிறோம், மூணு மாதம் வரலும் அமைதியாக இருக்கும், எல்லாமே பாசிட்டிவாக தான் வரும். அதுக்கப்புறம் தான் ஆரம்பம். நிதிஷ்குமார் இப்படி தானே பண்ணார், ஒரு வருஷம் பேசாமல் இருந்தார்.
ம்.
ஒரு வருஷம் கழித்து
கவுத்து விட்டாரு.
போயிட்டு வாங்கண்ணே அப்படின்னாரு, முடிஞ்சு போச்சு. அவர் நிதிஷ்குமார் என்ன பண்ணாங்க, பிரைம் சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டு கொடுத்துட்டு மற்ற பெரிய போஸ்ட்டு பூரா பாஜக எடுத்துக்கிட்டு இருந்தது.
ம்.
சரி போடு ஆடுறவெல்லாம் ஆடுன்னு விட்டாரு. ஒரு வருஷம் கழிச்சு வாடா கண்ணான்னு ஓரம் கட்டி விட்டார், முடிஞ்சு போச்சு. அது மாதிரி இப்போ பண்ண மாட்டாருன்னு என்ன இருக்குது? பண்ண மாட்டாருங்கிறது ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம்.
ஏன்னா அகில இந்திய அளவில் இப்போ வந்திருக்காரு, அது ஒரு மாநில அளவு. அகில இந்திய அளவில் இது பண்ணும்போது மற்ற மாநிலங்களுடைய ப்ரெஷரு, எதிர்கட்சிகளுடைய ப்ரெஷரு, எதிர்கட்சிகள் ஈக்குவலாக நிற்கிது.
ம்.
விலை போகாமல் இருந்தாங்கன்னா கடைசி வரணும்.
ம்.
அவங்க கட்சியிலேருந்து இவங்க வாங்கலான்னும் போது இவங்க கிட்ட இருந்து அவங்க வாங்கக்கூடாதுன்னு என்ன? அதில் ரெண்டாவது காங்கிரஸ்காரர்கள் அதுக்கு பேர் போனவர்கள் கட்சி மாறுறதில்ல.
ம். ம்.
கோவாவில் வந்து சர்வசாதாரணமாக கட்சி மாறி நின்னாங்க, ஜெயிச்சது காங்கிரஸ். கடைசியில் அவங்கெல்லாம் பாஜகன்னு பேர் சொல்லிட்டு ஆட்சி அமைச்சாங்க. அது மாதிரி நடக்குங்கிறது நடக்கலாம். அதனால் இவங்களும் ஜாக்கிரதையாக.
தமிழகத்துல அதிமுக வந்து இந்த தடவை வந்து தோல்வி சந்திச்சிருக்காங்க. ஆஹ் அது இன்னொரு தோல்வி தோல்விக்கு பிறகு எஸ்பி வேலுமணி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு, நான் பாஜக கூட கூட்டணியில இருந்த அதிமுக முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு இடங்கள் வென்றிருப்போம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதுக்கு காரணம் என்ன? எடப்பாடி தலைமை பிடிக்கலையா இல்ல ஒரு விலை போயிட்டாரா?
எடப்பாடி தலைமையை எதிர்த்து தான் அவர் நின்னார். அதாவது எடப்பாடியை கொண்டு வந்ததுக்கு காரணம் எஸ்பி வேலுமணி.
ம்.
அவருக்கு வந்து சில பிரச்சனைகள் வந்தபோது எடப்பாடி அவரை காப்பாற்றல, அதில் தான் அவர் தனியாக போனார்.
ம். ம்.
ரெண்டாவது எஸ்பி வேலுமணியினுடைய மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அமலாக்கத்துறையில் அவர் மாட்டிக்கிட்டு முழிக்கிற ஆள்.
ம். ம்.
பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணாதான் நம்ம பொழைக்க முடியுங்கிற காரணத்தினால தான் அவர் பாஜகவுக்கு வேலை போனார்.
ம்.
அதான் காரணம், தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் அவர் போனார்.
ம். அண்ணாமலை ஜெயிச்சிருக்கணும்ல வேலை போயிருந்தா.
அது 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 அதான் எதிர்பார்த்து நடக்கலை, இன்னைக்கு மாட்டிக்கிட்டார்.
ம். ம்.
இதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, இப்படி அவர் பண்ணதுனால தான் அவங்க கட்சி இப்படி உளுந்தது.
ம்.
உளுந்தா கூட அவங்க எந்திரிக்க முடியும். நான் திரும்ப மீண்டும் சொல்கிறேன், அவங்களுக்கு இருந்த பிரச்சனையை வந்து அமலாக்கத்துறையை வச்சு அவங்கள மிரட்டினதுனால தான் அவங்க நாளாக பிரிஞ்சு கிடந்தாங்க.
ம்.
ஒன்றா சேர்றதுக்கு விடாமல் பாஜக வந்து அந்த விளையாட்டை மிரட்டிக்கிட்டே இருந்தது அவங்க.
ம்.
அதனால தான் அவங்க பிரிஞ்சே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. சசிகலா வெளியே வரோடாம தடுத்தாங்க.
ம்.
இன்றைக்கி சசிகலா வெளியில் வந்து நாலு பேர் ஒன்றா சேர்ந்தாங்கன்னாக்கா பழையபடி பா அதிமுக வராதுக்கு வராதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
தலைமை மாற்றப்படுமா?
அதுக்கு அது அதுக்கான ஏற்பாடுகள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம். யார் தலைமைக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
யாரோ வருவாங்க, யாரோ வருவாங்க. இவங்க இல்லாத இவங்க இல்லாத ஒருத்தர் வரலாம்.
ம்.
என்னுடைய சாய்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா நான் சசிகலா சொல்லுவேன்.
ம்.
ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், பெண்கள் தலைமையில் இருந்தாக்கா பெண்களுடைய ஓட்டுகள் பூரா உங்களுக்கு வந்துடும்.
ம்.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு பெண்ணு கூட தலைமை இல்லை.
ம்.
சசிகலா வந்தாங்கன்னா அப்படியே வந்துடும். தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு பாலிடிக்ஸில் மாத்திரம் நீங்கள் ஒன்று வச்சுக்கணும், குடும்பம் இருக்கக்கூடாது, குழந்தை குட்டி இருக்கக்கூடாது,
ம். ம். ம்.
அப்புறம் பெண்ணாக இருக்கணும்.
ம்.
இது இருந்துட்டால் நமக்கு போதும்.
ம்.
அவங்க தான் தலைவர்.
History tells.
அது அதுதான் தலைவர்.
ம்.
குழந்தை குட்டி இருந்தது, குடும்பம் இருந்ததுன்னு வச்சுக்க, ஆ எல்லாம் குடும்பத்தை கொடுத்துட்டான், நம்ம பொம்பளைங்க அதான் பேசுவாங்க.
ம். ம்.
இவங்களுக்கு வேண்டியது சொந்த பந்தம் எதுவுமே இல்லாமல் அப்படியே வரணும்.
ம்.
வந்துட்டாங்க அது போதும். அப்புறம் சசிகலா ஏற்கனவே பல பேரை காலில் உழு வச்சது அந்த ஜெயலலிதா மாதிரி பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இது வச்சே நம்ம பெண்களை பூரா அந்த அம்மா கவர் பண்ணிடும்.
ம்.
ரெண்டாவது அந்த அம்மாவுக்கு குழந்தை குட்டி இல்லை.
ம்.
இந்த ரெண்டு பாயிண்ட் இருக்குது.
ம்.
இவ்வளவு இருக்கும்போது அவங்கள தலைவியாக குழந்தாங்கன்னா பழையபடி பாஜக அதிமுக மேலே வர்றதுக்கு ஏன் வரக்கூடாது?
ம்.
அவ்வளோதான் பாயிண்ட். இதை அவங்க சிந்திக்கணும்.
ம்.
இதை அவங்க வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒன்று அந்த கேபி முனுசாமி மாதிரி வீணா போனாரு.
ம்.
கேபி முனுசாமியை எடுத்து பேசிக்கிட்டு இருக்காரு நேற்று நான் பார்த்தேன்.
ம்.
ஜெயலலிதா அவரை ஓரம் கட்டி கட்சி விட்டு விலக்கி இருந்தது. பழனிசாமி தான் கொண்டாந்தார் அவர்.
ம்.
இவர் பேசுறாரு, உனக்கு ஒரு அருகதையே கிடையாது, நீ யார் பேசுறதுக்கு?
ம்.
உன்னை ஜெயலலிதா கட்சி விட்டு நீக்கினாங்க, நீ எப்படி உள்ளே வந்த?
ம்.
நீ வந்து மீட்டிங்ல ஏறி பேசிக்கிட்டு இருக்கிற, நீ யார் பேசுறதுக்கு? அவர் என்னையும் கேட்பாரு.
ம்.
கட்சியை உருவாக்கும் போது அந்த கட்சியில் இருந்தவங்க அண்ணா திமுகவில் இருந்தோம்.
நீங்களா?
ஆமாம், எங்களை விட யார் எம்ஜிஆருக்கு தெரிஞ்சவங்க யார் இருந்தா?
ம்.
இந்த கேபி முனுசாமி எம்ஜிஆர் பார்த்துருக்காரு, ஜெயலலிதா பார்த்துருக்காரு. எங்களுக்கு தெரியும்.
நீங்க ஏன் சசிகலா வரணும்னு பர்டிகுலரா இன்சிஸ்ட் பண்றீங்க?
இதுதான் காரணம்.
ம்.
நம்ம ஊருக்கு தேவை வந்து ஒரு குடும்பமே இல்லாத ஒரு ஒருத்தர், குழந்தை குட்டி இல்லாத ஒருத்தர், பெண்ணாக இருந்தாக்கா நம்ம பெண்களுடைய ஓட்டு அப்படியே வந்துடுதுங்க.
ம். ஓகே.
ஜெயலலிதாவை எதனால சப்போர்ட் பண்ணாங்க? ஆம்பளை காலில் விழுந்தான்.
ம்.
படிச்சோ படிக்காத அத்தனை பேருங்க ஜெயலலிதாவை she is my heroine, she is my iconic figure படிச்சவா சொன்னான்.
ம்.
அந்த மாதிரி அரு அரசியல் முதிர்ச்சியோ ராஜதந்திர இது டிப்ளமேட்டிக் மூமெண்ட்ஸோ எதையுமே அவங்க கவலைப்படல.
ம்.
ஆம்பளை காலில் விழுந்தான். இதுதான் நம்ம தமிழ்நாட்டு சென்டிமெண்ட்.
ம்.
நீங்கள் சீரியல் எடுத்து பாருங்க, அதில் சீரியலில் வர்ற ஆம்பளை கேரக்டர் பூராமே டம்மியாக இருப்பான், பேசாமல் தான் நின்றுட்டு பொம்பளைங்க தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம். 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 ம்.
அப்போ தான் அந்த சீரியல் ஓடும். இதுதான் நம்ம தமிழ்நாடு சைக்காலஜி.
ம்.
இந்த தமிழ்நாடு சைக்காலஜியின் அடிப்படையில் சொல்கிற சசிகலா வந்தாங்கன்னா பிச்சுக்கிட்டு வருவாங்கங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை ஆள நினைக்கும் சில முதலமைச்சர்கள் யாரான்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் அன்புமணி ராமதாஸ், சீமான் அவர்கள்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் யார் வெல்வாங்கன்னு நினைக்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
அவங்களுக்கு ஆயிரக்கணக்கான வாய்ப்புகள் கொடுத்தாச்சு. இதில் நீங்கள் சொன்னதெல்லாம் அண்ணாமலை ஒருத்தர் தான் புதுசு.
ம். ம்.
சீமானும் அன்புமணி எத்தனையோ எலெக்ஷன் நின்றுட்டாங்க.
ம்.
அன்புமணியாவது ஒரு தடவை எம்பியாக இருந்து ஒரு மந்திரியாவெல்லாம் ஆயிட்டாரு.
ம்.
சீமான் கிட்ட ஒரு கவுன்சிலராவது இருக்காங்களா?
ம்.
இப்போவும் நின்னாரு.
ம்.
கேட்டாக்கா எல்லாத்துலையும் ஒரு லட்சம் ஓட்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. ரைட்டு, உண்மை.
ம்.
உனக்கு அடுத்தாப்படி வாங்கினவர் எவ்வளோ வாங்கியிருக்காரு? உனக்கு மேலே இருக்கிற மூணாவது இடத்துல இருக்கிறவர் வாங்கின ஓட்டுக்கும் உனக்கும் எவ்வளோ வித்தியாசம் பார்த்தா அதே ஒரு லட்சம் இருக்கு.
ம்.
நீ ஒரு லட்சம் வாங்கியிருக்கிற இல்லைன்னு சொல்லல. உனக்கு உனக்கு மேலே இருக்கிற மூணாவது இடத்துல இருக்கிற வந்து உன்னை போல ரெண்டு பக்கம் ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. Still you are there. எத்தனை இடத்துல உனக்கு டெபாசிட் கிடைச்சது?
வளர்ச்சி கண்டுட்டு தானே இருக்காங்க, வளர்ச்சி வந்துட்டு தானே இருக்கு.
இது இந்த வளர்ச்சி இருக்குதாங்க செய்யும். இப்போ என் டீம்லேயும் பதினோரு பேர், உங்கள் டீம்லேயும் பதினோரு பேர்.
ம். ம்.
நீங்கள் கோல் போட்டீங்க, யார் ஜெயிச்சா?
ம். நான் தான் ஜெயிச்சேன்.
ஏன் ஜெயிச்சிங்க?
கோல் நான் தானே போட்டேன்.
அவ்வளோதான். நான் என்ன சொல்கிறேன், என் டீம்லேயும் தான் பதினோரு பேர் இருக்காங்க, ஈக்குவலாக தானே இருக்கேன்.
ம்.
அப்புறம் ஒன்றே ஜெயிச்சேன்னு சொன்னேன், எப்படி இருந்தா? கோல் போட்டது நீங்கள், அவ்வளோதான்.
ம்.
என்கிட்டயும் பதினோரு பிளேயர் தான், உங்ககிட்டயும் பதினோரு பிளேயர் தான். இதை வச்சுட்டு பேசக்கூடாது அரசியல், அதெல்லாம் வேலை.
அவர்கிட்ட பணம் இல்லை, இவங்க கிட்ட பணம் இருக்கு.
யாருக்கிட்ட?
சீமான் அவர்கள்கிட்ட.
சரி, ரொம்ப thanks, இந்த புது விஷயத்தை சொல்லியிருக்கீங்க, அது உலக பூரா சொல்ல வேண்டியது.
ம். சார் தன்னிச்சு நிக்கிறாங்க, பணம் கொடுக்காம நிக்கிறாங்க, நேர்மையா நிக்கிறாங்க. சீமான் அவர்கள் எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு பர்சன்ட் கிட்ட ஓட் பர்சன்டா உயர்த்திருக்காரு. இது ஒரு சாதனை தானே சார்?
இது வச்சுங்க,
ம். அவர் பணம் கொடுத்து ஓட்டு வாங்கலல்ல.
ஒரு இடத்துல கூட அவர் கொடுக்கல.
ம். நம்ம கோல் போட்டு என்ன பிரயோஜனம் பணம் கொடுத்து?
அதான் அதான் கோல் போட்டு என்ன பிரயோஜனம்?
ம்.
அது நீங்கள் தான் சொல்லணும்.
வெற்றி எந்த வெற்றி நான் இல்லைன்னு மறுக்கல, பட் தனித்து நேர்மையா நிக்கிறாங்கல்ல.
நீங்கள் அவர் பணம் கொடுக்கல, நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? அவ்வளோதான், விட்டுற வேண்டியது.
ம். பணம் கொடுத்தாங்கன்னு சொல்றீங்களா அப்ப?
தெரியாதுங்க, எனக்கு தெரியாது. நீங்கள் தான் இல்லைன்னு சத்தியம் பண்ணுறீங்க, அப்புறம் நாம என்னத்துக்காக சொல்லுவேன்?
ம். ம்.
அதை நீங்கள் சொல்கிற எல்லாமே ரைட்டு.
ம்.
எட்டு ப எட்டு புள்ளி இருபத்தி ஒரு பர்சன்ட். எத்தனை சீட்டு, எத்தனை கவுன்சிலர் போஸ்ட் இருக்குது, எத்தனை பஞ்சாயத்து போர்டு தலைவர் இருக்காங்க, எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்காங்க சொல்லுங்கள்.
இது தொடக்கம் சார். இப்ப நாற்பது தொகுதியிலும் வந்து டெபாசிட் போயிருக்கு, நான் இல்லை நான் சொல்லல. இப்போ அரசியல் கட்சியா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா நாம் தமிழர் மாறி இருக்கு. எதிர்காலத்துல விஜய் அவர்கள் வராரு, சேர்ந்து நின்று ஜெயிப்பாங்கல்ல.
அவ்வளோதான். இது இது அதை விட கோவம் கவலம்.
ம். வாய்ப்பு இல்லைங்கிறீங்களா?
கூட்டணி கூட்டணியை வச்சுக்க மாட்டேன் தனியாக நின்று ஜெயிச்சவன் சொல்லிட்டு இருந்தாலும் அப்புறம் என்னத்து கூட்டணிக்கு போகிறாரு?
கூட்டணி ஒருத்தர் வச்சுக்கலங்கிறதுக்கு ரெண்டு காரணம் இருக்குங்க.
ம்.
ஒன்று வந்து நானே ஜெயிச்சிருவேங்கிற நம்பிக்கையினால இருக்கலாம்.
ம்.
இன்னொன்று யாருமே வந்து சேர வரல, சீந்தறதுக்கு ஆள் இல்லை, அதனால கூட்டணி இல்லாமல் இருக்கலாம். எதுன்னு நீங்கள் பார்த்து சொல்லுங்க.
ம். அப்ப விஜயும் சீமான் அவர்களும் இணைந்தால் வெற்றி பெறுவது கடினம் சொல்ல வரீங்களா?
கடினம்னு நான் சொல்ல வரல, ட்ரை பண்ணட்டும் தான் சொல்கிறேன்.
ஆ. ம். வாய்ப்பு இருக்கா?
ட்ரை பண்ணட்டும், பட்டாதான் தெரியும் பாங்க.
ம்.
பட படட்டுமே, யார் வேணாங்க.
ம். ம்.
அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு இப்போ பாக்யராஜ் ஆரம்பிச்சாரு, டி ராஜேந்தர் வச்சிருந்தாரு, யார் யாரோ வச்சிருந்தாங்க, பல சினிமா நடிகர்கள் வச்சிருந்தாங்க.
ம். ம். ம்.
எல்லாம் எங்கே போனாங்கன்னு பாருங்க.
ம்.
ஆனால் இப்போ என்னன்னாக்கா, சீமானை விடுங்க, அவருக்கு ஒன்றும் வேலை வெட்டி கிடையாது.
ம்.
விஜய்க்கு வந்து சினிமா உலகம் உளுந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
ரீ ரிலீஸ் பண்ணுற நிலைமைக்கு போயிட்டார் படங்களை எல்லாம்.
ம்.
சினிமாவே போயிடுச்சு.
ம்.
சினிமாவே போயிடுச்சுன்னும் போது இன்னும் சின்ன பையன் தான் அவர், என்ன பண்ண முடியும்? அடுத்து அரசியலுக்கு வர வேண்டியது, அது வேறு வழி இல்லை.
ம்.
பாஜக பெரிய வெற்றி பெற்றிருந்தாக்கா அவர் கண்டிப்பாக வந்துட்டுருப்பார். இப்போ அவர் கொஞ்சம் யோசனையாக இருக்குது.
ம். ம்.
எதுக்காக வந்து கட்சி ஆரம்பித்தாரோ அந்த பின்னணி இப்போ வந்து அவருக்கு கொஞ்சம் சரியாக இல்லை. அவங்களே மாட்டிக்கிட்டு முடிக்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது ஒரு கட்சி எப்படி நடத்துவாருங்கிறதெல்லாம் இருக்குது.
ம்.
வரட்டுமே, யார் வேணாங்கிறா, யார் வேணாங்கிறா, ட்ரை பண்ணிட்டோம்.
ம். இப்ப பல முனை போட்டியா மாறி இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில். நெக்ஸ்ட் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய தேர்தல் அரசியல் கட்சிகள் ஸ்டாலின் அவரோட யுக்தி என்னவா இருக்கும்? இப்ப இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் குறைந்திருக்கு, நீங்க தொகுதிகளை போட்டியிலன்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப எல்லாமே கருத்தில் கொண்டு அவர் எப்படி நடவடிக்கை எடுப்பாரா, என்ன மாதிரி யுக்தியை கையாளுவார்னு நினைக்கிறீங்க?
ஏங்க அவர் வெற்றி பெற்றிருக்காருங்க, அவருடைய டெக்னிக் உங்களுக்கு ரிசல்ட்டு தானே முக்கியம்.
ம். ஒன் பிளஸ் ஒன் பிளஸ் ஒன்னு.
எதுவும் தெரியாது, அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் தான் சொல்லணும். இவ்வளோ வெற்றி பெற்ற பிறகும் கூட அவர் ஆறு பர்சன்ட் போயிடுச்சு பார்த்தீங்களா?
ம்.
தேடுறீங்க தேடுறீங்க, அவர் தோற்று போயிட்டாருன்னு சொல்றதுல உங்களுக்கு ஒரு குஷி. என்ன பண்ணுறது? நீங்கள் மைனாரிட்டி, நாற்பது பர்சன்ட் நாற்பது சீட்டு ஜெயிக்க வச்ச மெஜாரிட்டி இருக்கிறாங்க.
ம். ம்.
அதில் குற்றம் அதில் வந்து உழுந்துட்டார் பத்தியான்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிற உங்களுடைய சந்தோஷம் நான் ஏன் கெடுக்கணும்? இருபத்தி ஆறாம் வருஷத்துல என்ன மாதிரி எலெக்ஷன் இருக்குதுன்னு யாருக்கு தெரியும்?
இல்ல இப்ப இப்பயே நமக்கு ஒரு ஆங்கிள் கிடைச்சிருக்கும்ல. ஒரு பக்கம் நாம் தமிழ் வளர்ந்துட்டாங்க, இன்னொரு பக்கம் விஜய் வராரு, இன்னொரு பக்கம் அண்ணாமலை உருவெடுத்துட்டு வராரு, இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி வந்து ஒன்றிணை போவதா ஒரு பேச்சு போய் டாக்ஸ் போயிட்டு இருக்கு. இப்ப பல முனை இப்ப இடத்துல ஸ்ட்ராங் ஆயிட்டு வராங்க. திமுக வந்து அதே அலையன்ஸ்ல இருக்கு, இன்டாக்டா இருக்காங்க. இப்போ சவால்கள் எதை காத்திருக்கும் திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்குதுன்னு பார்க்கணுங்க.
ம்.
இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, சாட் ஜிபிடி போன்றவைகள்லாம் வந்துருச்சு.
ம்.
உலகமே மாறப்போகுது.
ம்.
தேர்தல் முறைகளே மாறலாம்,
இவிஎம் மிஷினுக்கு பதில் வேறயா என்னவா இருக்கும்?
வேற ஏதோ ஒன்று வரலாம், இது தெரியாது.
ம்.
இவிஎம் வரும்னு நீங்கள் நினச்சிங்களா?
நினைச்சதில்ல.
ஒரு சிம் கார்டை மாற்றினாக்கா அத்தனை ரிசல்ட்டையும் மாற்றலாங்கிறது நம்ம டெக்னிக் நமக்கு ஞாபகம் இருந்ததா?
ம்.
இன்னைக்கு சாட் ஜிபிடியில் என்ன சொல்கிறான்னா, ஒரு வரி வந்தியத்தேவன் தன் குதிரை மீது அம குதிரை மீது சவாரி செய்து கொண்டு வீராணம் ஏரிக்கரைக்கு ஏரிக்கரையை அடைந்தான் அப்படிங்கிற ஒரு லைனை நீங்கள் எழுதுனீங்கன்னா பொன்னியின் செல்வனுடைய ஐந்து பாகத்தையும் அடுத்த நிமிஷம் கொடுத்துருது.
ம். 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 ம்.
இப்படித்தான் நீ கதை எழுதுவேன். அந்த அளவுக்கு சாட் ஜிபிடியும் ஆர்டிஃபிஷியல் இதுவும் வந்திருக்குது.
ம்.
பேன் பண்ணுங்க, மனித இனத்துக்கே ஆபத்துங்க.
ம்.
நான் என்ன நினைக்க போறேங்கிறத சொல்லுதுங்க அது.
ம்.
என்ன நினைக்க வச்சிருது அது மாதிரி. அந்த அளவுக்கு ஆபத்தா இருக்கு. இதெல்லாம் வந்ததுக்கு பிறகு இருபத்தி ஆறாம் வருஷம் வந்து தேர்தல் வந்து நான் வரப்போறேங்கிறது அடுத்த ஜென்மத்தை பத்தி இப்ப என்ன இருக்குது? அடுத்த ஜென்மத்துல இந்த தேர்தல் முறையே இருக்குதான்னு தெரியணுமே. பார்க்கணும், அதெல்லாம் பார்க்கணும், அதெல்லாம் வச்சுக்கிட்டு பார்க்கணும். அந்த மாதிரி தேர்தல் ஒருவேளை இப்படி இருந்தால், இவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்தால் திமுக அழிந்து விடலாம் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலேருந்து சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்.
திமுக ஆரம்பிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அன்னையிலிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க திமுக அழிந்து விடும், திமுக அழிந்து விடும்னு.
ம்.
ஆட்சியில் அவங்க தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள அழிக்கிறதா நினச்சிக்கிட்டு வந்த எம்ஜிஆர் கட்சியை காணோம், ஜெயலலிதா கட்சியை காணோம், காங்கிரஸா காணோம், சொன்ன ஒருத்தனையும் காணோம். தி திமுக
என்ன காரணம் சார்? திமுக நல்லா செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
மக்கள் அவங்கள தானே ஆதரிக்கிறாங்க, செயல்படலை.
ம்.
உங்க இது பிரகாரம் நீங்க கேட்ட வேகத்திலே தெரியுது அவங்க செயல்படாமல் எப்படிங்க ஜெயிக்கிறாங்கன்னு கேட்குறீங்க. ஜெயிக்கிறாங்களே, என்ன பண்ண சொல்றீங்க?
அதான் என்ன ஃபேக்டர் ஒர்க் அவுட் ஆகுது?
மக்களுடைய நம்பிக்கை அவங்க கிட்ட தான் இருக்கு, அவ்வளோதான்.
ம்.
நீங்க ஒண்ணுமே செய்ய வேணாங்க.
ம்.
ஒரு வீட்டில் ஏதோ ஒரு தப்பு நடந்து போச்சு, ஒரு இது மாட்டிக்கிட்டு முடிக்கிறாங்க, அங்கே போய் ஒரு ஆறுதல் சொன்னால் அது போதுங்க.
ம்.
நீங்கள் ஆறுதல் சொல்றது கூட வர்றது இல்லையா? நீங்கள் ராயல் ஹைனஸாக மேலேயே உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
இப்படி புரிஞ்சுக்கலாமா? மோடியை கம்பேர் பண்ணும்போது ஸ்டாலின் அவர்கள் பெட்டர்ன்றதுனால ஓட்டு போட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா?
மக்களை வந்து ஸ்டாலினுக்கு தெரிஞ்சிருக்குது, அவ்வளோதான்.
ம்.
மோடிக்கு மக்களே, அவர் எங்கே இந்தியாவுக்கு வந்திருந்தாலும் மக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு.
ம்.
இந்த இடம் தான் வந்து கன்னியாகுமரி பார்த்துருக்காரு, அமித்ஷா இப்போ தான் புதுக்கோட்டையை பார்த்துருக்காரு.
ம்.
மக்களை சந்திக்காத ஆட்களுங்க. ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு அதிகார வர்க்கத்தை கையில் வச்சுக்கிட்டு எலெக்ஷன் கமிஷன், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு, சில நீதிபதிகளை வச்சுக்கிட்டு தானே அவங்க பத்து வருஷம் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. மக்கள் காட்டிட்டாங்க. எலெக்ஷன் கமிஷனை க ஒரு கட்டுப்பாட்டில் வச்சுக்கினாங்க, அவங்களால் ஜெயிக்க முடியாது நாங்கள் சொல்லிட்டு இருந்து இன்னைக்கு நிரூபணம் ஆயிடுச்சு. இல்லை, பெரிய தோல்வி வந்திருக்கணும், எப்படியோ சமாளித்து வந்திருக்கிறாங்க.
ம். மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.